Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை டவுன் 23வது வார்டு பாட்டபத்து பகுதியில் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மாவட்ட விவசாய அணி செயலாளர் பொன்னையா பாண்டியன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டை காப்போம், தமிழகத்தை தலைக்குனிய விடமாட்டோம் என்ற உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லை டவுன் பாட்டபத்து 23வது வார்டு பகுதியில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு திமுக மாவட்ட விவசாய அணி செயலாளர் பொன்னையா பாண்டியன் மற்றும் மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளரும் 26வது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினருமான பிரபாசங்கரி அவர்களின் தலைமையில் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகளையும் வழங்கி அண்ணாவின் பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடினார்.
இதனைத் தொடர்ந்து அண்ணாவின் பிறந்த நாளான இன்று தமிழ்நாட்டை காக்கும் உறுதிமொழி எடுத்தல் நிகழ்ச்சி மற்றும் தமிழகத்தை தலைக்குனிய விடமாட்டோம் என்ற ஒரே குரலில் பிரகடனம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள 1 கோடிக்கும் மேற்பட்ட குடும்பத்தினருடன் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டோம். தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் சார் என்ற எதிராக நிற்பேன். மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் போராடுவேன்.
கல்வி நிதிக்காக போராடுவேன்.
நான் தமிழ்மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். நான் தொழிலாளர்கள் என எந்த ஒரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட விவசாய அணி செயலாளர் பொன்னையா பாண்டியன் கலந்து கொண்டு உறுதிமொழியை வாசித்தார். இதில் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளரும் 26வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான பிரபாசங்கரி பொன்னையா பாண்டியன், நெல்லை பகுதி செயலாளர் கோபி என்ற நமச்சிவாயம், அவைத்தலைவர் சிவகாமி நாதன், உசைனி, ஜெய்கணேஷ், வேலாயுதம், நியாஸ், ராமன், முகேஷ், சுப்புலட்சுமி, இஸ்மாயில், அப்பாஸ், ராமர் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உறுதிமொழியை மேற்கொண்டனர்.